வாழ்க வளமுடன். வேதாத்திரிய மனவளக்கலையில் இந்த ஆமை பயிற்சியும் மான் பயிற்சியும் வழக்கமான பயிற்சிகளாக எளிய முறை உடற்பயிற்சியோடு கற்றுத்தரப்பட்டது. பின்னாளில் விருப்பமுள்ளவருக்கு மட்டும் என்று தனியாக பிரிக்கப்பட்டுவிட்டது. முதல் பகுதியில் ஆமை பயிற்சி எதற்காக என்பது குறித்தும் அது குணப்படுத்தும் நோயும் பார்க்கலாம். இந்த பயிற்சிகள் முக்கியமாக பருவம் வந்த பெண்களுக்கும் திருமண வாழ்வு, பிள்ளை பேறு அடைந்த நடுவயதினருக்கும் நாற்பது வயதைத் தாண்டிய முழுமை பெற்ற பெண்களுக்கும் அவசியமாகிறது.
தைராய்டு என்ற நாளமில்லா சுரப்பி கழுத்தின் முன்பக்கம் இறக்கை விரித்த பட்டாம்பூச்சி போல இருக்கிறது. இது இரண்டு விதமான பிரச்சனைகளை உண்டாக்குகிறது. இயல்பு நிலைக்கு கீழே ஹார்மோன்களை சுரத்தல், இதை ஹைப்போதைராய்டிசம் என்று அழைக்கின்றனர். இயல்பு நிலைக்கு அதிகமாக சுரத்தல், இதை ஹைப்பர்தைராய்டிசம் என்று அழைக்கின்றனர். ஹைபோதைராய்டிசம் என்றால் உடல் சோர்வு, வெறுப்பு, தனிமை விரும்பல் ஆகியவற்றை உண்டாக்கும். உடல் எடை கூடும், சதை தசை வலியும் வீக்கம் போன்ற தன்மையும் உண்டாகும். எப்போதும் உடல் குளிர்ச்சியாக இருக்கும்.
இதனால் தோல் வறட்சி உண்டாகும். வெப்பத்தை விரும்பி ஏற்கத் தோன்றும். மலச்சிக்கல், வயிற்றில் வலி, செரிமான பிரச்சனைகள் இருக்கும். மனக்குழப்பம் அதிகரிக்கும். படபடப்பு, கவலை, சினம், பதட்டம் ஆகியன காரணமில்லாமல் உருவாகும். இதய துடிப்பு குறைந்து போகும். அதனால் உயிர் பயமும் உண்டாகும். மொத்தமாக உடல் சோர்வாக உணர்வீர்கள். இரண்டாவது நிலையான ஹைப்பர்தைராய்டிசம் வந்தால் திடீரென உடல் எடை குறையும். வழக்கமான வேலைகள் செய்ய ஆர்வம் இருக்காது. சோம்பல், தூக்கம் அதிகமாகும். முறையற்ற, ஒழுங்கில்லாத வேகமான இதய துடிப்பை உணர்வீர்கள்.
நிலை கொள்ளாது தவிப்பீர்கள். ஏதாவது செய்ய வேண்டும் என்று பதற்றமாக இருப்பீர்கள். கவலையும் சோகமும் இருக்கும். உங்களை அறியாமல் ஏதேனும் செய்துவிட தயாராவீர்கள். நிலை தடுமாறுவீர்கள். பசி அதிகம் எடுக்கிறது போல தோன்றும். நிறை உணவோ அடிக்கடி உணவோ சாப்பிடுவீர்கள். உடல் சூடாக இருக்கும். உடல் உறுப்புகளிலும் அந்த உஷ்ணத்தை உணர்வீர்கள். அதிகம் வியர்வையும் உண்டாகும். ஒரு குழப்பமான மனநிலையில் இருப்பீர்கள். இத்தகைய இரண்டு நிலைகளுமே உங்கள் உடலின் முழு கட்டமைப்பையும் உடல் உறுப்புகளையும் மனதையும் பாதிக்கின்றன.
பெரும்பாலும் நடைமுறை வாழ்வில் இருக்கின்ற மனதை பாதிக்கின்ற உணர்ச்சிகளே இதற்கு காரணம் என்று மருத்துவர்கள் விளக்கம் தருகிறார்கள். அவர்களே தியானம் செய்ய பழகுங்கள், யோகா வகுப்பு செல்லுங்கள் என்று அறிவுறுத்துகிறார்கள். மருந்துகள் எடுத்துக்கொள்வதாக இருந்தால் மருத்துவரின் ஆலோசனை மிக முக்கியம். இதன் தன்மை எப்படி இருந்தாலும் ஆமை பயிற்சி நிச்சயமாக உதவுகிறது. மருந்துகளின் தேவையை குறைக்கிறது. நாளடைவில் தைராய்டு சுரப்பியின் இயக்கத்தை சீரமைக்கிறது. தொடர்ந்து ஆர்வமாக முயன்று செய்து வருவது அவசியம்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.